ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூல பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே பொருளாதாரத்தில் இந்த ஜாதகம் எவ்வளோ பெரிய நிலைப்பாட்டுக்கு வரும், அதாவது நல்ல பொருளாதாரத்தை நோக்கி வருமா, பொருளாதாரம் அந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும், அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா, கணிக்க முடியுமா, தெரிஞ்சுக்கலாமா, ஜோதிடத்தில் அதுக்கு ஏதாவது வழி இருக்குன்னா? அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடம்ங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை முன்னக்கூட்டி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த ஜாதகத்தில் பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கிரக இணைவுகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில நட்சத்திரத்தில் கிரகங்கள் நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லாயிருக்கு. இதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலபுருஷ தத்துவத்துக்கு பொருளாதாரம் அப்படின்னாக்கா ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி குரு, இதை தவிர பதினோராம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி, எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, அவமானம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கெடுதல் விஷயங்களை அந்த பாவகத்துக்கு சொல்லியிருக்காங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு விருச்சகத்துக்கு சொல்லியிருந்தாலும் கூட திடீர் தனவரவை கொடுக்கக்கூடிய இடமா எட்டாம் இடம் வருது. அப்போ இந்த நாலு கிரகமும் வந்து பார்த்திங்கனாக்கா பொருளாதாரத்தை ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ரொம்ப முக்கியமானவர் பொருளாதாரத்தை நம்ம கணக்கு போடுறதுக்கு. சரி, அப்போ ரெண்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன், எட்டாம் இடத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய், பதினொன்று சனி, ஒன்பதாம் அதிபதி குரு, லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய குரு. அப்போ இவங்கெல்லாம் வந்து ஜாதகத்தில் என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க, இந்த நாலு கிரகமும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு அடிஷ்னல் சப்போர்ட். லக்னத்துக்கு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மேஷ லக்னம்னா இந்த நாலு கிரகம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரிஷபத்துக்கு போயிட்டோம் அப்படின்னாக்கா ரிஷபத்துக்கு வந்து ரெண்டாம் வீட்டின் அதிபதி புதன் ஆயிடுறாரு, எட்டாம் வீட்டின் அதிபதியாக குரு வந்துடுவார், பதினோராம் வீட்டின் அதிபதியாக குரு தான் வருவார். அப்போ இந்த ரெண்டு எட்டு பதினொன்று இந்த காம்பினேஷன் ப்ளஸ் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாக சனி வந்துடுவார் ரிஷபத்துக்கு. அப்போ ரிஷப லக்னத்துக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த மூணு கிரகம் குரு, சனி மற்றும் புதன் இவங்க வலுத்து இருக்காங்க. வலுத்துனாக்கா ஆட்சி, உச்சம் இந்த மாதிரி நிலைப்பாட்டில் இருக்கிறது, கேந்திர திரிகோணங்களில் இருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு லக்னத்துக்கு. அப்படி இந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஜாதகம் எப்படியா இருந்தாலும் பொருளாதாரத்தில் நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ எல்லா லக்னத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூலை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, பாக்கியாதிபதி மற்றும் அட்டமாதிபதி. அட்டமாதிபதி திடீர் தனவரவு கொடுக்கக்கூடியவர், அதனால் அதையும் சேர்த்துக்கணும். அப்போ பொருளாதாரத்தில் ம அது மட்டும் காரணம் இல்லை, ரெண்டாம் வீட்டுக்கு நேர் ஏழாம் வீடு எட்டாம் வீடாக வரும். அப்போ இந்த பொருளாதார ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திர திரிகோணமாக இருக்கிறது, அல்லது வலுவை, அதாவது சொந்த வீட்டில் இருக்கிறது, உச்ச வீட்டில் இருக்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கிறது, கேந்திர திரிகோணங்கள் இருக்கும்போது நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த சார்ட்டை பார்த்தோன்னே அவங்களோட பொருளாதார நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை தவிர பொதுப்படையாக ஒரு கிரக சேர்க்கைகளை மட்டுமே பார்த்தாக்கா தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா, யார் ஜாதகத்திலலாம் சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. சுக்கிரனும் புதனும் எல்லார் ஜாதகத்திலையும் சேர்ந்து தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கு வரலாம். ஏன்னா அது முக்கூட்டு கிரகம்னு சொல்கிறோம் இல்லையா, சூரியன், சுக்கிரன், புதன், இது மூணு நைன்டி டிகிரிக்குள்ளே தான் சுற்றி சுற்றி வரும். அப்போ பெருவாரியான ஜாதகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கானா இருக்கும். ஆனால் புதனும் சுக்கிரனும் தனிச்சு இருக்கணும். அதில் இந்த புதனும் சுக்கிரனும் வலுப்பெற்று இருக்கிறாங்க, மிதுனத்தில் இருக்காங்க அப்படின்னா அது ஸ்பெஷல். ஏன்னா முது மிதுனத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா புதன் ஆட்சி வலு பெற்றுவார், கூட சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு. அதேமாதிரி கன்னியில் இருக்காங்க அப்படின்னா புதன் உச்சமாகவும் சுக்கிரன் நீச்சமாகவும் வரும், அப்போ அது சிறப்பு. இதே காம்பினேஷன் மீனத்தில் இருக்குது அப்படின்னாக்கா குருவோட நிலைப்பாட்டை பார்க்கணும், குரு எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அப்போ அது நல்லா இருக்காங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் எப்படி இருந்தாலும் எவ்வளோ கீழே சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தால் கூட அவங்க நல்ல பொருளாதாரத்தை நோக்கி வளர்ந்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். இந்த சுக்கிரனையும் புதனையும் குரு பார்க்குறாருன்னு வச்சுங்க, கண்டிப்பாக அவங்க பொருளாதாரத்தில் இன்னும் நல்ல மேன்மையான நிலைக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இதெல்லாம் தனயோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டாம் பாவாதிபதியும் பதினோராம் பாவாதிபதியும் சேர்ந்துருக்கிறாங்க, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. மிதுன லக்னம்னு வச்சுக்கலாம். கடகம் அப்படிங்கிறது ரெண்டாம் வீடு, பதினோராம் வீடு மேஷம். இப்போ ரெண்டு பதினொன்றுக்குரியவங்க சேர்ந்து எங்கே இருந்தாலும் சரி மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுக்கும். அவங்களோட தசை புத்தி காலத்தில் மிகப்பெரிய பொருளாதாரங்கிறது நிச்சயமாக வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ இந்த மாதிரியான சேர்க்கைகளை மட்டுமே வச்சே நம்ம அவங்க பொருளாதாரத்தில் எந்த இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இவங்க பொருளாதாரத்தில் மேன்மைக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். இதை தவிர சில நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தாலே போதும், கண்டிப்பாக வந்து அவங்க பொருளாதாரத்தில் மேன்மைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு அஞ்சு நட்சத்திரம். அது என்ன அப்படின்னா, மக நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்கள். உங்களோட ஜாதகத்தில் மக நட்சத்திரத்தில் கிரகம் இருக்குது அப்படின்னா, ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ இருக்குன்னா அந்த ஜாதகத்தை பற்றி கவலைப்படவே தேவையில்ல. கண்டிப்பாக அவங்க வளர வளர பொருளாதாரம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அனுஷ நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அனுஷ நட்சத்திரத்தில் கிரகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பொருளாதாரம் நல்ல முன்னேற்றமான பொருளாதாரம் ஏற்படும். அவிட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா கிரகம் இருக்கான்னு பாருங்கள். அவிட்டத்தில் கிரகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பொருளாதாரத்தில் மேன்மைக்கு வந்துடுவாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் கிரகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பொருளாதாரம் நல்லபடியாக வரும் அப்படிங்கிறதுல மாற்று இல்லை. இதை தவிர சதய நட்சத்திரத்தில் அதிக கிரகங்கள் இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிறதான். இதெல்லாம் நட்சத்திரத்தை வச்சு நம்ம எடுக்கலாம். இதை தவிர குரு சுக்கிரன் காம்பினேஷன் எந்தெந்த ஜாதகத்தில் இருக்குதோ, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்குதோ அவங்களோட ஜாதகத்தில் பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை தவிர எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் ரெண்டாம் வீட்டின் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அது தனயோகத்தை கொடுக்கும். இது லக்ஷ்மி யோகம்னு சொல்லப்படுது. அப்போ அந்த லக்ஷ்மி யோகத்தை பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு சில கிரக இணைவுகளை வச்சு ஒரு சார்ட்டை பார்த்த உடனேயே பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். சில பேருக்கு வருமானம் நல்லாயிருக்கும், ஆனால் வரவுக்கு மீறிய செலவு செய்வாங்க. அந்த சார்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டாம் வீட்டின் அதிபதியும் லாபாதிபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திர திரிகோணத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வருமானமும் இருக்கும், நல்ல சேவிங்ஸும் இருக்கும். ரெண்டு பதினொன்றுக்குரியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைவு ஸ்தானத்துக்கு வந்துட்டாங்க, ஆறு எட்டு பன்னெண்டாக போயிட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு வருமானம் வரும், அதுக்கு ஈக்குவலாக செலவும் வந்துடும். அப்போ வர வருமானத்தை தக்க வச்சுக்குவாங்களா, அதை வச்சு பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துவாங்களா, பொருளாதாரம் மீதி ஆகுமா இவருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸை வச்சே நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். மொத்தத்தில் ஒரு பொருளாதார ஒரு ஜாதகத்துக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இந்த ஜாதகத்தில் வந்து தனயோகம் நல்லா இருக்கா, பெரிய பொருளாதாரத்தை நோக்கி போவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ரெண்டு பதினொன்று எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியை வச்சு கன்ஃபார்மாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இதில் பெரிய தனத்தை கொடுக்கணும் உங்களுக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான கிரகம் குரு. குரு வலுத்து இருக்கும் போது மட்டுமே அந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கனாக்கா பொருளாதாரத்தில் பெரிய மேன்மையை நோக்கி வர முடியும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த தனயோகத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதிக்கு இந்த குரு பார்வையோ சேர்க்கையோ சப்போர்ட்டோ இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகம் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு நாளைக்கு மேன்மை நிலைக்கு வந்தே தீரும். என் ஜாதகத்திலலாம் நீ சொல்கிற மாதிரி எல்லாமே தான் ஏன் இருக்குது, ஆனால் நான் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ஜாதகங்கள் இருக்கும். பட் அப்படி இருந்தாலுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நீங்கள் என்ன நிலைப்பாட்டை எதிர்பார்க்குறீங்களோ அந்த இடத்துக்கு நிச்சயமாக வந்துடுவீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நான் சொன்ன காம்பினேஷன் படி உங்களோட ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னா, அதாவது சுக்கிரன் புதன் சேர்ந்துருக்கிறது, குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது, அல்லது ரெண்டாம் வீட்டின் அதிபதியும் பதினோராம் வீட்டின் அதிபதியும் சேர்ந்திருக்கிறது, ரெண்டு எட்டு சம்மந்தப்படுறது, ரெண்டு ஒம்பது சம்மந்தப்படுறது, பதினொன்று ஒம்பது சம்மந்தப்படுறது, இந்த மாதிரியான சம்மந்தங்கள் ஏற்பட்டு அந்த கிரகங்கள் சேர்ந்து இருந்துச்சு. உங்கள் லக்னத்துக்கு யாரெல்லாம் வந்து தனயோகத்தை தருவாங்களோ அந்த கிரகங்களோட திசை கரெக்டான அந்த சம்பாதிக்கக்கூடிய வயசில் வருது அப்படின்னா பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்துரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தனயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேக்சிமம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். இதை தவிர ஒரு சில நிலைப்பாடுகள்லாம் உண்டு. பட் இருந்தாலும் main role major role play பண்ணுறது இந்த ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி எட்டு ஒம்பது இவங்களோட நிலைப்பாடு சேர்ந்து இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்க பொருளாதாரத்தில் நல்ல நிலைமைக்கு நிச்சயமாக வருவாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.